வணக்கம். Natrinaiயின் 515வது செய்தி சேவை, அக்டோபர் 19, 2016, ஐப்பசி மாதம் 4ஆம் நாள் புதன்கிழமை. இன்று நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அறிமுகம் சி. சசிகுமார். தமிழக செய்திகள். முதல்வர் ஜெயலலிதா விரைவில் நலம் பெற வேண்டி சென்னை கிரீம்ஸ் ரோடு அப்பல்லோ மருத்துவமனை முன்பு ஏராளமான சிறுவர் சிறுமிகள் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதாக உறுதியளித்த பிரதமர் நரேந்திர மோடி தனது வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்றார் மூத்த காங்கிரஸ் தலைவர் குமரி அனந்தன். தமிழகத்திற்கு காவிரி தண்ணீர் திறந்துவிடுவதில் இனியும் அரசியல் செய்யாமல் கர்நாடக மாநில அரசு உடனடியாக உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்றும், காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க மத்திய அரசு தயக்கமின்றி முன்வர வேண்டும் என்றும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக பொருளாளருமான ஸ்டாலின் கூறியுள்ளார். திருநெல்வேலி மாவட்ட அதிமுக இளைஞரணி செயலாளர் ராசையா உள்ளிட்ட 250 பேர் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். அப்பல்லோ மருத்துவமனையில் தமிழக முதல்வர் ஜெயலலிதா சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவரது உடல்நிலை குறித்து வதந்தி பரப்புவோர் மீது காவல்துறை மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜு கடும் விமர்சனம் செய்துள்ளார். காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்காமல் அரசியலுக்காக பாஜக அரசு அநீதிக்கு துணை போகிறது என்று திமுக தலைவர் கருணாநிதி குற்றம் சாட்டியுள்ளார். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தமிழகம் தயாராக உள்ளது. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று வருவாய்த்துறை அமைச்சர் RB Udhayakumar கூறியுள்ளார். வெப்பசலனம் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் புதன்கிழமை தலைமைச் செயலகத்தில் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் உத்தேசிக்கப்பட்டுள்ள 3 முதல் 6 வரையிலான அணுமின் நிலையங்களை அமைப்பதை மத்திய அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ஜி. ராமகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை கிண்டியில் இயங்கி வரும் சிபெட் நிறுவனத்தின் தலைமையகத்தை டெல்லிக்கு மாற்ற முயற்சிப்பதும் தனியாருக்கு தாரை வார்க்க நடவடிக்கை எடுத்து வருவதும் வன்மையான கண்டனத்துக்கு உரியது என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கூறியுள்ளார். இந்திய செய்திகள். உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் வடிவமைக்கப்பட்ட இந்திய கடற்படையின் முதலாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் INS Arihant சேவையில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த கப்பல் அணு ஆயுத ஏவுகணைகளை வீசும் திறன் கொண்டது. நிலம், வான்வெளி, கடல் என 3 வழிகளிலும் எதிரிகளின் இலக்குகளை குறிவைத்து அணு ஆயுதங்களை வீசும் வல்லமை பெற்றது. உண்ணாவிரத போராளியான இரோம் ஷர்மிளா தனது அரசியல் பயணத்தை தொடங்கியதன் அடையாளமாக புதிய கட்சியை தொடங்கியுள்ளார். எல்லையில் இந்திய ராணுவம் நடத்திய துல்லிய திடீர் தாக்குதலை இஸ்ரேலின் எக்ஸ்பிளாய்ட்ஸ் முறை வியூக தாக்குதலுடன் ஒப்பிட்டு பேசியுள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி.
உத்தரப்பிரதேசத்தில் சட்டப்பேரவைத் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் ராமாயண அருங்காட்சியகம், ராமலீலா பூங்கா அறிவிப்புகளை முன்வைத்து பாஜக சமாஜ்வாதி கட்சி விளம்பரம் தேடுவதாக மாயாவதி குற்றம் சாட்டியுள்ளார். ஏர்செல் மேக்சிஸ் விவகாரத்தில் 2G நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிரான மனுக்களை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அயல்நாட்டுச் செய்திகள். தீவிரவாதிகளின் தாயகமாக பாகிஸ்தான் விளங்குகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடியின் விமர்சனம் குறித்து பதிலளிக்க அமெரிக்கா மறுப்பு தெரிவித்துவிட்டது. அமெரிக்க அதிபர் தேர்தலை ஒட்டி சில ரகசிய தகவல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கும் வேளையில் விக்கிலீக்ஸ் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சேயின் இணைய தொடர்பை லண்டனில் உள்ள ஈக்குவடார் தூதரகம் துண்டித்துள்ளது. தொடர்ந்து ஏவுகணை சோதனைகளை நடத்தி உலக நாடுகளை அச்சுறுத்தி வரும் வடகொரியாவுக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளது. அதிபர் தேர்தலில் அமெரிக்க ஊடகங்கள் ஒருதலைபட்சமாக நடந்து கொள்வதாக குடியரசுக் கட்சியின் துணை அதிபர் வேட்பாளர் மைக் பென்ஸ் குற்றம் சாட்டியுள்ளார். சிரியாவில் பொதுமக்கள் இருப்பிட பகுதிகளில் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் 12 பேர் பலியாகினர். வடகொரிய அரசு சமீபத்தில் அமெரிக்காவுக்கு எதிராக நடத்திய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை சோதனை தோல்வியில் முடிந்ததாக தென்கொரிய ராணுவம் கூறியுள்ளது. வணிகச் செய்திகள். சென்னையில் தங்கம் ஒரு கிராம் 2834 ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் 45 ரூபாய் 30 பைசா. இந்திய பங்குச் சந்தைகள் 3 மாதங்களில் இல்லாத அளவுக்கு சரிந்து காணப்பட்டன. இந்திய காற்றாலை மின் உற்பத்தியாளர் கூட்டமைப்பு ஜெர்மனியின் மெஸ்ஸி ஹூசும் அமைப்புடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது. ஹிந்துஜா குழுமத்தின் அங்கமான அசோக் லேலண்ட் நிறுவனம் மேட் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் பேட்டரியில் ஓடும் பஸ்ஸை தயாரித்து அறிமுகப்படுத்தியுள்ளது. பென்ட்லி மோட்டார்ஸ் நிறுவனம் உலகிலேயே மிகவும் பிரம்மாண்டமான விற்பனையகத்தை திறந்துள்ளது. மொத்தம் 75,000 சதுர அடி பரப்பளவில் ஐக்கிய அரபு எமிரகத்தில் மிகவும் பரபரப்பான ஷேக் சயீத் சாலையில் இது அமைந்துள்ளது. காதி நிறுவனம் தங்களது பொருட்களை ஆன்லைன் மூலம் விற்கும் நோக்கில் புதிய இணையதளத்தை காதி மற்றும் கிராமப்புற தொழில்கள் ஆணையம் தொடங்க இருக்கிறது. ஆட்டோமொபைல் துறையில் இப்போது பேசப்படும் விஷயம் ஒன்று பேட்டரி கார், அடுத்தது டிரைவர் இல்லாத கார். கடந்த வாரம் பிரிட்டன் சாலைகளில் டிரைவர் இல்லாத கார் சோதனை அடிப்படையில் வெள்ளோட்டம் விடப்பட்டது. விளையாட்டுச் செய்திகள். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் நிறுத்தப்படும் வரை பாகிஸ்தானுடனான அனைத்து உறவுகளையும் துண்டிக்க வேண்டும் என்று கிரிக்கெட் வீரர் கௌதம் கம்பீர் காட்டமாக தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநில கிரிக்கெட் சங்கம் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க நடத்திய எழுத்துப்பூர்வ தேர்வுக்கான வினாக்களில் பல விசித்திரமான கேள்விகள் இருந்ததால் குழப்பம் ஏற்பட்டது. கிரிக்கெட்டுக்கு தொடர்பில்லாத கேள்விகளினால் தேர்வு எழுத வந்தவர்கள் குழப்பத்தில் ஆழ்ந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. துபாயில் பிங்க் பந்தில் நடைபெற்ற பகலிரவு டெஸ்ட் போட்டியில் மேற்கிந்திய தீவுகளின் கடுமையான போராட்டத்துக்கு இடையே பாகிஸ்தான் அணி 56 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. Denmark open super series premier badminton தொடர் டென்மார்க்கின் ஓடன்ஸ் நகரில் தொடங்கியது. இந்த தொடரில் இந்தியாவின் PV சிந்து கலந்து கொள்கிறார்.
WTA finals தொடரில் இருந்து இரண்டாம் நிலை வீராங்கனையான அமெரிக்காவின் செரீனா வில்லியம்ஸ் விலகியுள்ளார். திரைச்செய்திகள். சிவகார்த்திகேயன் மீது தயாரிப்பாளர்கள் மூவர் கொடுத்துள்ள புகார் தொடர்பாக அவர் சென்னை திரும்பியவுடன் தயாரிப்பாளர் சங்கம் பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாக தெரிகிறது. இருமுகன் படத்தை தொடர்ந்து விக்ரம் ஆனந்த் சங்கர் கூட்டணி மீண்டும் ஒரு படத்தில் இணைய திட்டமிட்டு வருகிறார்கள். சூர்யா நடிக்கவிருக்கும் தானா சேர்ந்த கூட்டம் படத்தின் கதாநாயகியாக கீர்த்தி சுரேஷ் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் நற்றிணையின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. www.natrinai.org என்ற இணையதளத்தில் நற்றிணையின் அனைத்து பதிவுகளையும் சுவைத்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.